கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரனை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை சத்துருவின் கையிலே, மனிதர்கள் கையிலே விட்டு கொடாத தேவன். நம்மை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். நம்மை சஞ்சலப்படுத்தினாலும் நமக்கு இறங்கும்படி அவர் காத்திருக்கிறவராயிருக்கிறார். நாம் இப்படிப்பட்ட சிறுமையான நேரங்கள், சஞ்சலப்படுகிற நேரங்களிலே அவர் நம்மை ஒரு நாளும் மனப்பூர்வமாய் நம்மை விட்டு கொடுக்கவில்லை. ஏன் இப்படிப்பட்ட சிறுமையான சஞ்சலமான அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார் என்றால், தேவன் நம்மை உயர்த்துவதற்காகத்தான் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே நம்மூலமாய் தேவன் வெளிப்பட விரும்புகிறார். ஆகவே அவர் மனப்பூர்வமாய் நமக்கு வருகிற பாடுகளை, நிந்தைகளை, சோதனைகளை அனுமதிக்காவிட்டாலும் நம்மை உயர்த்துவதற்காகவே இப்படிப்பட்ட பரீட்சைகளை தேவன் வைக்கிறார். ஒரு பொன்னானது பரீட்சிக்கப்படும் பொழுது அதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் உண்டு. அதற்கு மீறி அது போனால் அது பயனற்றதாகிவிடும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு சில காலங்களை, சில நேரங்களை வைத்திருக்கிறார். அவர் அனுமதிக்கிறார். அப்படிப்பட்ட அனுமதிக்கிற நேரத்திலும் தேவன் நமக்கு இறங்குகிறவராயிருக்கிறார். நாம் சிறுமைப்படும் பொழுது தேவனுடைய பார்வை நம்மேலே இருக்கிறது. நம்மை எப்படி அவர் விடுவிக்கலாம், நம்மூலமாய் எப்படி மகிமைப்படலாம் என்பதின் மேலே தேவ கவனம் மிகவும் நோக்கமாயிருக்கிறது. இதை தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இந்த நேபுகாத்நேச்சார் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பார்த்து கேட்கிறார், நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமல் இருந்தது மெய்தானா என்று ஒரு கேள்வியை அங்கு வைக்கிறார். பதினைந்தாம் வசனத்திலே, என்னுடைய கைக்கு தப்புவிக்கப் போகிற தேவன் யார் என்று கேட்கிறார். கேள்விகள் பலமாகத்தான் இருக்கிறது, ஆனால் பதில் அதைவிட மிகவும் பலமாக இருக்கிறது. பதினாறாம் வசனத்திலே இவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை என்று சொல்லுகிறார்கள். கேட்பது ராஜா என்று தெரியும். இப்படி பேசினால் அங்கு அக்கினி சூளை சூடாகி கொண்டு இருக்கிறது என்பதும் தெரியும். ஆனாலும் இவற்றின் மத்தியிலும் தேவன் என்னை கைவிட மாட்டார் என்ற அசையாத நம்பிக்கை இருந்தது. ஆகவேதான் உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை என்று சொன்னவர்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் தப்புவியாமற் போனாலும் நாங்கள் இந்த பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை, அதை வணங்குவதும் இல்லை என்று தன்னுடைய நம்பிக்கையான வார்த்தைகளை அங்கு அறிக்கையிடுகிறார். இந்த அறிக்கையின் முடிவு எப்படி முடிந்ததென்றால், அதே அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தைகளை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருக்களமாக்கப்படும். இது என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்று ராஜா அங்கு கட்டளையிடுகிறார். அவரால் அங்கு ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. நமக்கு நாமே நாம் ஆசீர்வாதமாய் இருக்காமல் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாகவே தேவன் இப்படிப்பட்ட சோதனைகளை, சிறுமைகளை, சஞ்சலங்களை நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறார். இப்பொழுது அங்கு மூன்று பேர் மாத்திரம் தேவனை பற்றி கொள்ளவில்லை, அந்த தேசம் முழுவதும் தேவனுடைய நாமம் பறைசாற்றப்படுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சோதனைகள் கூடுமானால் சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் கூட இருக்கிறார். கைவிடாத தேவன் நம் மத்தியிலே தான் இருக்கிறார். ஆகவே அவர் கைவிடாத தேவன் நமக்கு இரங்க அவர் காத்திருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை சஞ்சலப்படுத்துகிறதில்லை. ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிடுவதில்லை என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, எங்களை கைவிடாத தேவன் நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களின்படி உடைய பிள்ளைகள் சோதிக்கப்படும் பொழுதும் ஆண்டவரே, இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து போகும் பொழுதும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய மிகுந்த கிருபையின்படி இறங்குவீராக. காத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.